ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ப்ரெட் அல்வா தான். நம்ம அதை எப்படி பண்ணலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நான் ப்ரெட் அல்வா செய்கிறதுக்காக 8 ப்ரெட்டு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் சைடில் உள்ள அந்த லேயர்லாம் வந்து கட் பண்ணிவிடுங்க, அது நம்மளுக்கு வேண்டாம். அதோடு போட்டிங்கன்னா அது கருகிட்டு அது வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு கிடைக்காம போயிடும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெயை விட்டுட்டு நம்ம வந்து அந்த ப்ரெட்டை வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரந்தட்டிக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த அல்வாக்கு வந்து நல்லா கலர் கிடைக்கும். அதுவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கருக விட்டுறாதீங்க, டேஸ்ட் கிடைக்காம போயிடும். இப்போ நல்லா ஒன்று ஒன்றா போட்டு இந்த பதத்துக்கு நம்மளுக்கு வந்தால் போதும், கோல்டன் கலரில் வந்தால் போதும். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா வந்து நம்ம பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி வச்சுட்டு நம்ம அதே கடாயில் வந்து ஒரு கப்பு வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப்புக்கு வந்து நான் 2 கப்பு தண்ணி அதே கப்பில் வந்து நான் ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. அந்த ஜீனி பால் வந்து நல்லா ரொம்ப ஓரளவு வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் நம்ம குலோப்ஜாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த பதமும் இல்லாமல் நல்லா கொஞ்சம் பார்க்க வந்து நல்லா கொஞ்சம் பிசு பிசுன்னு வந்தாலே போதும். அதுதான் கரெக்டான பதம். எவ்வளோக்குள்ள ஜீனி பால் கரெக்டாக இது பண்ணுறீங்களோ அப்போ தான் வந்து அந்த ப்ரெட்டு வந்து நம்மளுக்கு ஊறி வந்து நல்லா வந்து மாவாக வரும். ஸோ நல்லா வந்து பாருங்கள், இந்த பதத்தில் வந்து நீங்கள் வந்து வந்தாலே போதும். இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த ப்ரெட்டை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் பவுடர் இல்லாதனால ஏலக்காய் வந்து நல்லா தட்டி அதில் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ப்ரெட் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து 1 வீக்காக வந்து எனக்கு 10 நாள் வந்து எனக்கு வேணும் ப்ரெட்டு வச்சு வச்சு சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் வந்து பால் வந்து ஆட் பண்ணாதீங்க, கெட்டு போயிடும். ஸோ நான் வந்து 2 நாளைக்கு வந்து எனக்கு போதுமானது. ஏன்னா ப்ரெட் அல்வா வந்து நல்லா வீட்டில் நிறையா நல்லா சாப்பிடுவாங்க ஃபேமிலிஸில். அதனால் நான் வந்து ப்ரெட்டில் வந்து நான் பால் சேர்த்துருக்கேன். அந்த பால் சேர்த்தோன்னே நல்லா வந்து நம்மளுக்கு வந்து கரைஞ்சி வந்துடுச்சு. அந்த ப்ரெட்டு வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து நெய் கலந்து நம்ம வந்து முந்திரி இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை கிஸ்மிஸ் பழமும் சேர்த்துக்கலாம். கிஸ்மிஸ் பழம் வந்து நாங்கள் யாரும் அவ்வளோவா நாங்கள் விரும்பாதனால நாங்கள் வெறும் முந்திரி மட்டும் நாங்கள் சேர்த்துக்கிறோம். இப்போ நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து முந்திரி வந்து ஒரு 10 இதுக்கு வந்து நான் முந்திரி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நல்லா நெய் வந்து அதிகமாக ஊற்றினா அல்வாவுக்கு வந்து நல்லா நெய் வாசனையாக சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், சூப்பராக இருந்தது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிப்ஸு வந்து எங்கள் மாமியார் தான் எனக்கு சொன்னாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.